ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ஹரிணி. இஸ்ரோ சேட்டலைட் இமேஜ் மூலமா நிலச்சரிவானது இந்தியாவில் எந்தெந்த இடத்துல அதிகமாக நடக்குதுன்னு ஒரு தனி லிஸ்டே போட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்ல 7 இடங்கள் Kerala வுக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. வயநாடு, கோழிக்கோட், திருச்சூர், எர்ணாகுளம்னு இதுல அடங்கும். வயநாடு 13வது பொசிஷன்ல இருந்தாலும் அதிகமான நிலச்சரிவு ஏற்படும் இடமா வயநாடை தான் குறிப்பிட்டிருந்தாங்க. மழை அதிகமா இருந்ததுனால மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியில வராம பாதுகாப்பா வீட்டுக்குள்ளதானே இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு அசந்து தூங்கிட்டு இருக்க அதீத மழையினால பெரிய அளவுல மண் சரிவு ஏற்பட அங்க இருந்த மக்கள் இழுத்து செல்லப்பட்டிருக்காங்க. வயநாட்டுல இப்ப நடந்த நிலச்சரிவுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அழகு அதிகமா இருக்கிற இடத்துல ஆபத்து அதிகம்னு சொல்லுவாங்க. மலை ஓரங்கள்ல வாழும் மக்கள் அதிகமா நிலச்சரிவுகளை ஃபேஸ் பண்றது சாதாரண விஷயமா இருந்தாலும் சில இடங்கள்ல நிலச்சரிவு 1 மில்லிமீட்டர் பெர் இயர் அப்படின்னு மெதுவா நகரும். சில இடங்கள்ல 60 கிலோமீட்டர் பெர் ஹவர்னு வேகமா அதிகமா தாக்கும். வயநாட்டுல ஜூலை 24 நடந்த நிலச்சரிவானது அதிவேகத்துல தான் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் அதீத மழையும் டீஃபாரஸ்டேஷனால ஏற்பட்ட அதிகமான மண் அரிப்புன்னு பார்க்கப்படுது. வயநாடை சுத்தி இருக்கக்கூடிய அந்த 3 கிராமங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மலையில தான் முதல் நிலச்சரிவானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்துல அதிகமான மழை தான் நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்பட்டது. அடுத்ததா டீஃபாரஸ்டேஷன். ஏன்னா வயநாடு அப்படிங்கிறது Kerala வோட ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட். அதிகமான டூரிஸ்ட் அங்க வரும்போது அந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆக்கப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட மரங்கள் வெட்டப்பட்டு தேவையான ரிசார்ட்ஸ் அங்க பில்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதிகமான மழையும் டீஃபாரஸ்டேஷன் சேர்ந்து தான் நிலச்சரிவை ஏற்படுத்தியிருக்கு. உச்சத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வர்றது போல நிலச்சரிவானது நடந்திருக்கு. 2 கிராமங்களை அழிச்சு பக்கத்துல ஃபால்ஸ் மூலமா இன்னொரு கிராமத்தை அடைஞ்சிருக்கு. சூரமலை பிரிட்ஜும் டேமேஜ் ஆனதுனால அந்த கிராம மக்கள் யாருமே தப்பிச்சு வெளியில வர முடியல. கம்யூனிகேஷனும் கட்டாயிருக்கு. 1000க்கும் அதிகமான பேர் காயமும் அடைஞ்சிருக்காங்க. 360க்கு மேல உயிரிழப்பும் நடந்திருக்கு. வீடுகள், ஸ்கூல், காலேஜ், ஆபீசஸ் இருந்த இடம் எல்லாமே கம்ப்ளீட்டா மூடி தரப்பரப்பா மாறி இருக்கு. மொத்தத்துல இயற்கையோட நம்மளால மோதி ஜெயிக்க முடியாது. அது எப்போ என்ன முடிவு எடுக்குதோ அது கூடவே நம்மளால ஒத்துழைச்சி போக முடியுமே தவிர்த்து இந்த மாதிரி பேரிடர்கள் கூட நம்மளால சண்டை போட முடியாது. இது மறுக்க முடியாத உண்மைதான். இந்த மாதிரியான பல முக்கியமான தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.